அதிமுக ஆட்சி கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். திரு ஸ்டாலின் பேசுகிறார், அதிமுக ஆட்சியில எந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு தவறான தகவலை நாடு பூரா பரப்பி வரார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திறமையான ஆட்சி என்பதற்கு சான்று நாங்கள் பெற்றிருக்கிறோம். தேசிய அளவில் உள்ளாட்சி துறையிலே சிறப்பாக செயல்பட்டு 140 விருதுகளை பெற்றிருக்கிறோம். 140 விருதுகள் தேசிய விருது உள்ளாட்சி துறையில மட்டும், கூட்டுறவுத்துறையில விருது, போக்குவரத்து துறையில தேசிய விருது, அதே போல மின்சாரத்துறையில தேசிய விருது, சமூக நலத்துறையில தேசிய விருது, உயர்கல்வித்துறையில தேசிய விருது, இப்படி பல துறையில தேசிய அளவில் விருதை பெற்று தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் மாநிலம் என்ற பெயரை நாங்கள் பெற்றோம். திமுக என்ன பெயர் பெற்றிருக்குது? இந்தியாவிலே ஊழல் செய்வதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. எல்லா பத்திரிகையிலும் பார்த்திருப்பீங்க. இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஆக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். அது திமுக குடும்ப கட்சி தானே, குடும்ப கட்சி தானுங்க. திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி. இது என்னையா பட்டாவை போட்டு வச்சிருக்கு தமிழ்நாடு அவங்களுக்கு? ஏற்கனவே மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது இந்தியாவில். மீண்டும் மன்னராட்சி தடுக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற பொது தேர்தல். சிந்திச்சு பாருங்க. இந்த திமுக கட்சியில திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற எவரும் திமுக கட்சியிலையும் உயர்ந்த பதவி வர முடியாது, ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியாது. உண்மைதானே? திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அரசியலையும் உயர்ந்த இடத்துக்கு திமுக வர முடியும், ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியும். நீங்க பாருங்க, திமுக தலைவர் யாரு? திரு ஸ்டாலின். இளைஞரணி செயலாளர் உதயநிதி.
அப்புறம் மகளிர் செயலாளர் கனிமொழி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் கட்சி. வேற என்ன பதவி இருக்குது? வேற எந்த பதவியா இருக்குது? முக்கிய பதவி எல்லா பதவியும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இருக்கும். அது கட்சி இல்ல, கார்பரேட் கம்பெனி. கம்பெனி ஆகி போச்சு. கட்சி போய் திமுக கம்பெனி ஆகிவிட்டது. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டு தான் ஊடூடா போய் கதவை தட்டி ஓர் அணியில் தமிழ்நாடு. இந்திய வரலாறுல இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியாவது வீடு வீடா கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க கட்சியில சேர்ந்துக்குன்னு கேட்டது உண்டா? திமுக நிலைமை வந்துடுதுல்ல, அப்படிப்பட்ட நிலைமை வந்துடுதுல்ல. உறுப்பினர் சேர்ப்பதற்கு பிச்சை எடுக்கிறீங்க. இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்ன இரட்டை சின்னத்துக்கு வாக்களித்து அவர் வெற்றி பெற்று. அதோட இன்னைக்கு இந்த பகுதியிலே சிறப்பாக செயல்பட்ட கழக நிர்வாகிகள் அறிவிச்சவர் டிக் பண்ணுங்க. திரு கஸ்பா ஆர் மூர்த்தி அவர்களே, திரு